நேரமே சரியில்லை, எல்லாருக்கிட்டையும் ஏமாந்துருக்கிறதா இருக்குது.
ஏடி புலம்பினுக்கிற?
நமக்கு நேரமே சரியில்லைங்க, எல்லாரும் நம்மள ஏமாத்தினே இருக்கிறாங்க. அதே ரொம்ப பெரிய கவலையா இருக்குது.
ஏ கூமுட்ட, நீ ஏமாறாம இருந்தா போதாதா? எல்லார்கிட்டயும் திக் திக் குத்துற.
மாமா அக்கா ஏன் திட்டுறா?
இவனால் தான், இவனால் தான் உக்காந்து உக்காந்து துண்டு துண்டு எட்டு ஏத்தேஷன் கிடையாது பாரு இது.
ஏன் உங்க அப்பா தின்னலையா? உங்க அப்பா கூட தான் உக்காந்தத்துல தின்னுனே உக்காந்துக்கிறாரு.
ஆமாக்கா, இப்ப கூட என்கிட்ட கொஞ்சம் கேட்டாரு.
கேளியா, புடிங்க புடிங்க தின்னதுல உங்க அப்பா பழி மட்டும் எங்க தம்பி மேலையா?
ஏய் சொல்லிட்டேன், நந்தாவே போட்டோம், இதுக்கு மேல உஷாராவே இரு.
நான் எந்த பிரச்சனைக்கும் போக மாட்டேன், ஏன்னா நேரம் சரியில்லை. நானே ஒரு நல்ல சாமியாரை பார்க்கணும்னு நினைச்சுனுக்கிறேன்.
பாம்பு கறிக்கா பாம்பு கறிக்கா தேலு கறிக்கா தேலு மெரிக்கா
சாமியார்னு சொல்லுங்க, இதோ போறாரு.
ஏய் எதுவும் கூப்பிட்டு கம்னுரி.
யோ கம்முனிரியா,
ஏய்
தேல மெரிக்கா. பக்தியே, என்ன உனக்கு பிரச்சனை?
எனக்கு என்ன பிரச்சனை அவரு கேக்குறாரு, நீ கேக்குறியா? சாமி வணக்கம் சாமி.
வாய்க்காய் பவா.
வாய்க்காவா? என்ன சாமி சொல்றீங்க?
வாய்க்காய் என்பது வாழ்க்கை போல. ஒரு சிலர் வாய்க்கால் என்பார்கள், ஒரு சிலர் வழுக்கை என்பார்கள். அது இருக்கார் பாருங்க.
அடடா அடடா, என்ன தத்துவம் மாமா, உன்னை பத்தி புட்டு புட்டு வைக்கிறாரு.
ஆஹா, என்னமா சொல்றீங்க?
சாமி ஒண்ணு இல்ல போங்க.
ஒன்றும் இல்லைன்னு சொல்வது உன் உதடு, இருக்கு இருக்கு என்பது உன் மனசு.
கேட்டுக்கியா, கேட்டுக்கோ. எவ்வளவு அழகா தத்துவமா சொல்றாரு.
ஆண்டவன் ஒரு கணக்கு போடுறான், ஆனா நீங்க பண்ணிக்கிறது பாவ கணக்கு. தப்பு பண்ணிட்டீங்கம்மா, தப்பு பண்ணிட்டீங்க.
தப்புதான் சாமி, தப்புதான், தப்புதான் பண்றா. வரவங்க போறா எல்லாரையும் தூக்கி குத்துறா.
இப்ப அவர் கேட்டாரா?
அனைத்தும் அறிந்தவன் மகனே நான், எல்லாம் எமக்கு தெரியும்.
சாமி, இந்த மாதிரி நிறைய பேர் எங்களை ஏமாத்துறாங்க சாமி. இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்க சாமி.
நான் சொல்ற பரிகாரத்தை நீங்க பண்ணீங்கன்னா உங்க குடும்பம் சேமமா இருக்கும். பண்ணுவீங்களா?
பண்ணுவோம் சாமி.
நீங்க பண்ணுவீங்களா?
யோ சொல்லியா.
பண்றோம் சாமி,
உறக்க சொல்லுங்க, கேட்கல.
பண்ணுவோம் சாமி.
நீங்க பண்ணுவீங்களா?
பண்ணுவோம் சாமி.
என்ன பரிகாரம் பண்ண சாமி?
அங்க போக தேவையில்ல, இங்க போக தேவையில்ல, எங்கேயும் போக தேவையில்ல. உங்களை தேடி ஒருத்தன் வருவான், அம்மான்னு சொல்லி கேட்டான்னா அவன் என்ன கேக்குறான்னா தள்ளி குடுத்துருங்க, உங்களை பிடிச்சி தரித்திரம் ஓயிடும்.
திருப்பி அள்ளி கொடுக்கணுமா? வேற எதனா பரிகாரம் சொல்லுங்க சாமி.
வேற எதனா பரிகாரம் வேணும்னா இந்த வீட்டை காலி பண்ணுங்க. காலி பண்ணின்னு ஆஸ்திரேலியாவுக்கு போயிடுங்க.
ஆஸ்திரேலியாக்கா? ஏன் இங்கன்னா?
நீங்க பண்ண பாவத்தை நான் சொன்ன பரிகாரத்து மூலியமா தான் சரி பண்ண முடியும், இல்ல சரியாகாது.
சாமி நான் பண்றேன் சாமி.
ஏய் கம்னிரி.
யோ கம்னுரியா. சாமி உங்களுக்கு என்ன வேணும் சாமி?
அம்மா, கை நீட்டி நான் எதுவும் வாங்கினது இல்லை. என்னால முடிஞ்ச உதவிய நான் செஞ்சுட்டு போறேம்மா. எனக்கு எதுவும் வேணாம்மா, நான் போறேன்.
பாத்தியாயா, ஒரு ரூபாய் கூட வாங்காத நம்ம பிரச்சனைக்கு தீர்வு சொல்லிட்டு போறாரு.
இப்ப நம்புறேம்மா.
அக்கா, வர ஒரு ஒல்லியா இருப்பாரா குண்டா இருப்பாராமா?
தெரியலையடா தம்பியா.
ஏன்டா கேக்குற?
இல்ல சும்மா கேட்டேன்.
நல்லா கேட்ட.
சரி, யாருன்னா வந்தா குரல் கொடு.
மாமா நான் தூங்குறேன், நீ குரல் குடுக்குறியா?
சரிப்பா.
மாமா தூயின்னு இருக்கும்போது மிச்சம் எடுத்து துண்டுறாத மாமா.
எடுத்துக்க மாட்டேன், நல்லா தூங்குடா.
எங்க போயிருப்பான்னு தெரியலையே, இப்படிதான் போயிருப்பான்.
ஏம்மா கொஞ்சம் தண்ணி கொடுமா. ஏம்மா
அம்மா வந்துட்டாங்க.
வந்துட்டாங்களா? என்ன நான் சொல்றேன், கொஞ்சம் தண்ணி வாங்கி கொடுண்ணா.
அம்மா வந்துட்டாங்க, வாமா.
வந்துட்டாங்களா? வாங்க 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 வாங்க.
வாங்க வாங்க வாங்களா. ஏம்மா கொஞ்சம் தண்ணி கொடுமா குடிக்க.
இது எதுக்கு வருங்க? ஐயோ வந்துட்டாரியா? வாயா,
வாங்க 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 வாங்க.
நான் தண்ணி குடிங்க.
என்னம்மா தண்ணி தான் கேட்டேன், மாறி மாறி help பண்றீங்களாம்மா.
பார்த்து குடிங்க, உங்களாலதான் என் கஷ்டமே தீர போகுது.
எப்பா ரொம்ப நன்றிம்மா என் தாகத்தை தீர்த்ததுக்கு.
நான் எதுவும் கேட்கல.
கேப்பாரு இரியா.
ஏம்மா இந்த பக்கம் போறேன், யாராவது என்ன கேட்டாக்கா எனக்கு தெரியாதுன்னு சொல்லிடுமா.
என்ன போயிடுறாரு?
ஏன் பாப்பா இங்க வாப்பா.
என்னங்க கூப்பிடுறீங்க?
போறீங்க?
எதுவுமே கேட்காம போறீங்க?
எதுமேவா? என்ன சொல்றீங்க, ஒண்ணுமே புரியல.
இவருக்கு எதுவும் தெரியலன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன ஒண்ணு சொல்லுங்க, நானே குத்துறோம்.
நீங்களே குத்துறீங்களா? என்ன இது?
5000 ரூபாய் ஓகேவா?
5000 ரூபாயா? என்னங்க சொல்றீங்க?
பத்தலன்னு நினைக்கிறேன். 6000 ரூபாய் குத்துறோம்பா.
6000 ரூபாயா? நீங்க தரீங்களா? என்னங்க சொல்றீங்க?
என்னடி 6000 ரூபாய் பத்தலன்றாரு?
ஐயோ ஒரு மட்டும் 10,000 ரூபாய் குடுத்துடலாமா? 10,000 ரூபாய் ஓகேவா?
10,000 ரூபாயா? Okay okay,
உங்களுக்கு திருப்தி தானே?
எனக்கு டபுள் திருப்தி.
கொஞ்ச நேரம் இருங்க, காசு எடுத்துட்டு வரேன்.
ஏங்க இதுல எந்த உள்குத்தம் இல்ல இல்ல?
எதுவும் இல்லைங்க, காசு வரும், வாங்கி திருப்தியா போங்க.
குமாரு, நீ எந்த மூஞ்சிலா மூச்ச நீ?
யாருங்க குமாரு?
நான் தாங்க, நான் தாங்க.
நல்ல மூஞ்சிலாம் மூச்சிக்கிறீங்க.
இந்தாங்க இந்த 10,000 ரூபாய் இருக்குது.
ரொம்ப நன்றிங்க.
நன்றிலாம் இருக்கட்டும், வேற எதுவும் தேவையில்ல.
இது போதுமே, ஒரு மாசம் தாங்க, தலைமறைவாவே இருப்பேன், யாருமே பிடிக்க முடியாது என்ன. வரேங்க.
என்ன தலைமறைவார் பண்றான்?
எப்படி நம்ம பிரச்சனை தீர்ந்துச்சா? வா போலாம்.
கெட்டவ மாத்தின வரக்குள்ள இட்டு போச்சா. மா மா
யாரு
யாருமா?
தெரியலையே.
வணக்கம்மா. வணக்கங்க.
வணக்கம்.
வணக்கம்.
என்ன வேணும் உங்களுக்கு?
கை மொக்கையாக்குதுமா. கைக்கு ஒரு 5 சவத்துல பிராஸ் லைட்டு, கைத்துக்கு ஒரு 3 சவத்துல சைனு, ஒரு பைக்கு, அது மட்டும் போதுமா.
என்னடி கேக்குறாங்க, ஒன்னும் புரியல.
தெரியலையா?
கொடுங்கம்மா, டக்குன்னு கொடுங்க, டைம் ஆகுது.
இதெல்லாம் ஏன் நான் உனக்கு கொடுக்கணும்?
என்னம்மா தெரியாதா? உன் பிரச்சனைலாம் தீரணும் தானே?
உனக்கு எப்படி தெரியும் எங்களுக்கு பிரச்சனை என்ன?
அது வந்து தூங்கி இருக்கும்போது கிணவு வந்துச்சு.
கனவு வந்துச்சா?
யோ, என்னய்யா லாஜிக்கெல்லாம் பேசுற, ஒழுங்கா சொல்லியா?
கிணவுல கூட வந்தாருமா சாமியாரு. உங்க பிரச்சனைலாம் தீருன்னா ஒருத்தர் வருவாரு, அவங்க கேட்கறதெல்லாம் கூடுன்னு சொன்னாரு சாமியாரு.
ஆமா, சாமியார் சொன்னாரு. அவர் சொன்னாரு, நாங்க செஞ்சுட்டோமே.
சொன்ன ஆளுக்கு செஞ்சுட்டீங்களா? என்னம்மா இது அக்கப்போறாக்குது? நான் தான் அந்த ஆளு, ஒழுங்கா எனக்கு கொடுங்க.
யோ, என்னய்யா மிரட்டுற?
இங்க பாருங்க, சாமியார் சொன்னால் நான் தான், நீங்க எப்படி வேற ஆளுக்கு தூக்கி கொடுப்பீங்க?
யோ, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஒருத்தர் 10,000 ரூபாய் கிட்ட நாங்க கொடுத்து அனுப்பிச்சிட்டோம்.
10,000 ரூபாய் கொடுத்து வச்சுட்டீங்களா? சட்டப்படி குற்றம், நான் கேஸ் போடுவேன்.
இது என்னடா கதையாகுது? கேஸ் கூட வரமா?
ஏமா ஏமா, ஒரு திருடன் இந்த பக்கம் வந்தானா?
சார், இவங்க தான் சார் என்னை ஏமாத்துறாங்க சார்.
ஏமாத்துறாங்களா? என்னம்மா இது?
சார், அந்த ஆளு ஸ்ட்ரைட்டா வந்து செயின் போட்டு பிரேஸ்லெட் போட்டு சொல்லுறாரு சார் அவரு.
நாயா இது?
சார், ஒரு சாமியார் வந்து அவர் கேட்கறதெல்லாம் கொடுன்னு சொல்லியிருக்காரு. நான் வந்தா எதுவும் கொடுக்க மாட்டாங்க சார்.
சார், ஒருத்தர் வந்தாரு, சாமியார் சொன்ன எல்லாத்தையும் குடுத்துட்டோம் சார் நாங்க.
நாயா குழப்பமா இருக்குது உங்க கதைய. நீங்க நேத்துக்கு ஏன் குடுக்குறீங்க?
எங்க கஷ்டம்லாம் தீர்றதுக்கு பரிகாரம்.
இந்த மாதிரி ஆளுங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்திங்கன்னு தான் இருப்பான். சரி அது விடுங்க. இங்க குண்டா சுருட்ட முடி போட்டுன்னு ஒருத்தன் வந்தானா?
ஏ, அவருதான் 10,000 குத்தம்.
ஏமா திருடுனுங்க 10,000 குத்திங்க.
திருடனா?
திருடனா?
என்ன சொல்றீங்க?
என்ன சொல்றீங்க?
சார், எங்க சார் இருக்கிறான் திருடன்? நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச துட்டு சார் அது.
என்னம்மா சொல்ற? அந்த ஆளு நம்ம கஷ்டம் அந்த ஆளு கஷ்டப்படுன்னு சொல்றான்.
ஒண்ணும் புரியலையே.
நல்ல ஆளுங்கம்மா நீங்க. எப்படி எப்படிலாம் ஏமாறுறீங்க.
சார், என் காசுக்கு என்ன சார் வழிய?
வாயா நான் கூட்டின்னு போறேன்.
உங்களை வந்து பாத்துக்கிறேன்.
என்னம்மா இங்க என்னதான் நடக்குது?
எல்லாம் வழக்கம் போலதான். 10,000 ரூபாய் கோவிந்தா கோவிந்தா.
எல்லாம் ஒன்னா இல்லாண்டி, ஒன்னா இல்லாண்டி எல்லாம்.
எல்லாம் உன்னாலதான். நீ உன்னாலதான் அப்பயா.
கொஞ்சம் மிச்சர் கொடுத்தா நல்லா இருக்கும்.
பொங்கல் பொங்கல் panamatta பொங்கல், பரம்பரை தமிழனோட பொங்கல், இது பாரம்பரிய தமிழனோட பொங்கல். ஹை செங்கல் செங்கல் வீடு கட்ட செங்கல், சிங்கல் பசங்க இப்போ மிங்கல், சாட்டர்டே சண்டே கப்புறம் திங்கல். வாசனை வாசனை வாசலில பூசனை, வாண்டு பயல உனக்கு என்னடா தம்பி யோசனை. வாசனை வாசனை வாசலில பூசனை, வாண்டு பயல உனக்கு என்னடா தம்பி யோசனை, என்ன தம்பி யோசனை. ஹை பொங்கல் பொங்கல் panamatta பொங்கல், பாரம்பரிய தமிழனோட பொங்கல், இது பரம்பரை தமிழனோட பொங்கல். ஹை.